Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா ராஜ்மா. இது ஒரு பயறு. இது வந்து இங்கே உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், பயறு வகைகளில் கிடைக்கும். இது வந்து நார்த்தில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இது ரொம்ப ஹெல்த்தியானது. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து கால் கிலோ ராஜமா எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு three glass of water add பண்ணிக்கலாம். இப்போது இது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை செய்யறதுக்கு தேவையானவை ரெண்டு ஆனியன் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு டொமேட்டோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை மூடி தேங்காயில் நல்லா துருகிட்டு பால் மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு பச்சை மிளகா, பட்டை, பூவு, இலை எடுத்துக்கோங்க. பாருங்கள், மூணு தடவை விசில் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட விசில் வந்து வேக வச்சா ரொம்ப வந்து மை மையாயிரும், நல்லா இருக்காது சாப்பிட. இந்த மாதிரி டயத்தில் த்ரீ டைம் விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அதை செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவைக்கேற்ப ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பிஞ்ச் ஆஃப் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் பட்டை, இலை, பூ சேர்த்துக்கலாம். பட்டை இலை நல்லா பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவும் ஆனியனும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது இது கூட ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்கு இது கூட கரம் மசாலா தூள் லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாயில் பண்ணி வச்சுருக்க பயரை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். திரும்பவும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆயாச்சு, நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். திரும்பவும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சுவையான ராஜ்மா குழம்பு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை இது கூட சாப்பிட்லாம், சாதத்தோடையும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.